இதில் அடிப்படையில் நம்ம பார்க்க வேண்டியது, இது இடையில இன்னைக்கு கூட வந்து பெஞ்ச் ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. வருஷத்துக்கு ஒரு நாள் இந்த மாதிரி வந்து எந்த ஒரு சர்ச்சையும் இல்லாமல் அமைதியாக வந்து ஏற்றுட்டு போகிறதுனால என்ன ஆயிட போகுது அப்படின்ற ஒரு கேள்வியை வந்து இன்னைக்கு நீதியரசர் ஜெயச்சந்திரன் அமர்வு கேட்டிருந்தாங்க. இதில் இருக்கக்கூடிய ஒரு கேள்வி என்ன, இது ஒரு இன்னொரு அயோத்தியாவாக மாறிடுமோ அப்படின்ற ஒரு பெரிய அச்சம் தான் எல்லாத்துக்கும் இருக்குது. வருஷத்துக்கு ஒருக்கா விளக்கேற்றணும், அதுக்கப்புறம் இதே நாளைக்கு ஒரு நீதியரசர் வந்து அந்த கோயிலுக்கு ஏன் நான் போகக்கூடாதா, நான் விளக்கேற்ற இடத்த போய் நான் வந்து வழிபடக்கூடாதான்னு சொல்லும் பொழுது இன்னொரு நீதிபதி வந்து அவர் வழிபாட்டு உரிமையை வந்து தடுக்க முடியாது, அரசியல் சாசனத்தை கொடுத்திருக்கக்கூடிய உரிமைன்னு சொல்லி தொடர்ந்து இது ஒரு இன்னொரு பெரிய ஒரு அயோத்தியா பிரச்சனையாக மாறிடுமோன்ற ஒரு விமர்சனையும் இல்லை ஒரு அச்சத்தையும் வெளிப்படுத்துறாங்க நிறைய பேர். இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
முதல்ல தமிழ்நாடு அரசுக்கு, மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுக்கள். இந்த மாதிரியான விஷயங்களில் பல நேரங்களில் பல பேர் சரியான நிலை எடுக்காததன் காரணமாகத்தான் சங் பரிவார் இந்த, அதாவது இந்து மதத்திற்கும் ஆன்மீகத்துக்கும் வழிபாட்டிற்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லாத அரசியலுக்காக பண்ணுகிற இந்த நாடகங்களை அதை அப்படி சொல்லிடுவாங்களோ, மதத்துக்கு எதிரானு சொல்லிடுவாங்களோ அப்படிங்கிற பயத்திலிருந்து அணுகுகிற தன்மையின் காரணமாகத்தான் அவங்க இப்படி போகிறாங்க. நான் கேட்குறேன், நீங்கள் மற்ற விஷயத்தை தள்ளி வச்சுருங்க. மணிப்பூரில் நீங்கள் இவங்களுக்கு ட்ரைபல் அந்தஸ்து கொடுங்க அப்படின்னு கோர்ட்டு சொல்லுது. ஆக்சுவலாக அதை நிறைவேற்றாமல் அந்த அரசாங்கம் இருந்திருந்தால் என்ன நடந்திருக்கும்? 2 வருஷம் 238 உயிர்கள், 36 பேரை இன்னும் காணலை, பெண்களை நேக்கட்டாக கொண்டு போனான். நான் என்ன கேட்குறேன், அந்த நீதிபதியினுடைய உத்தரவு நியாயம்னு சொல்லுவீங்களா நீங்கள்? இந்த 2 வருஷத்துக்கு மேலே அந்த மாநிலம் என்ன பாடுபடுதுன்னு உங்களுக்கு தெரியாதா? ஒன்று, அது ஒரு அம்சம். ஆனால் இவங்களுக்கு தெரியும், ஸ்டாலின் மாதிரியான ஒரு ஆள் மணிப்பூரில் உட்கார்ந்திருந்து ஃபேமாக அந்த ஆர்டரை நான் அமுல்படுத்த மாட்டேன், வந்து பாருன்னு சொல்லியிருந்தா என்ன நடந்திருக்காது அப்படின்னு சொன்னால் 2 வருஷமாக மணிப்பூர் எரியாது. நம்பர் 1. நம்பர் 2, இப்போ சார் கூட கேட்டார், இஸ்லாமியர்கள் சொன்னாங்களா? இது இஸ்லாமியர்களுக்கும் இந்துக்களுக்குமான பிரச்சனை இல்லை, இந்துத்துவா கழகக்காரர்களுக்கும் இந்தியாவில் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டும் என்று நினைக்கிற மக்களுக்குமான பிரச்சனை. நீங்கள் அவர் தர்காவை இடிச்சுட்டு போனால் இடிச்சுட்டு போட்டோன்னு அவர் இருப்பார், நீங்கள் பார்த்துக்கிட்டு இருப்பீங்களா? ரோட்டில் ஒரு கொலை நடக்குது, அவங்க சொந்தக்காரங்க யாரும் கேட்கவே இல்லை, நீ கேட்காதேன்னு சொல்லுவாரா? இது என்ன நியாயம் என்றே எனக்கு தெரியல. இதை திரும்ப திரும்ப அவங்க எப்படி முடிச்சு போடுறாங்க பாருங்கள். எங்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இஸ்லாமியர்கள் கேள்வி கேட்கவில்லை. இஸ்லாமியர்கள் கேள்வி கேட்கலைன்னா தர்காவையோ மசூதியவோ அல்லது எதை வேணாலும் நீங்கள் ரன்சாக் பண்ணுவீங்களா? இந்த வார்த்தை GR Saminathan தீபத்தூண் தீபத்தூண்னாரு. இவங்க ஒரு பேர் வச்சுட்டதுனால அது தீபத்தூணா?
தீபத்தூண் எங்கே இருந்தது? எவ்வளவு காலத்துக்கு முன்னால் அந்த இடம் இருந்தது? நான் சரி, அது ஒரு பக்கத்தில் இருக்கட்டும். நான் என்ன கேட்குறேன், நீதிபதி GR Saminathan கேட்குறாரு, நான் என்ன தூக்கிலையா போட சொன்னேன்? நான் என்ன கட்டடத்தை அடிக்க சொன்னேன்? இர்ரிவர்சிபிள் கான்சிக்வன்சஸ் ஏதாவது வந்துருமா இதை அமுல்படுத்தினா? ஒரு நீதிபதியோட வார்த்தையா இது? நீங்கள் ஒன்றை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, ஹிந்துத்துவாவினுடைய மோடஸ் ஆப்பரண்டி இதுதான். அமைதியாக தீபம் ஏற்றுகிறோம், பார்த்தா பசு மாதிரி தெரியும், இப்படி தானே சொன்னாங்க. சிலன்யாஸ் நடத்தி கொள்கிறோம், பூஜை நடத்தி கொள்கிறோம், உச்ச நீதிமன்றத்தில் போய் நாங்கள் அந்த கட்டடத்தை இடிக்க விட மாட்டோம். யார் சொன்னது? யாரோ ஒரு முதலமைச்சர் அல்ல, கல்யாண் சிங்.
Kalyan Singh,
நீங்கள் ஏமாற்றுக்காரர்கள், உச்ச நீதிமன்றத்தை ஏமாற்றியவர்கள் நீங்கள். இந்த மாதிரியான விஷயங்களுக்கு இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, RSS பரிவாரம் என்ன பண்ணும்னா, ஒவ்வொரு விஷயத்துலையும் அயோத்தியா இருக்கட்டும், நீங்கள் அந்த KK நாயர்னு ஒருத்தர், ஜவஹர்லால் நேரு சொன்னார், இது அட்டூழியம் நடக்குதுப்பா, அதை எடுத்து போடுப்பான்னு சொன்னார். முடியாதுன்னார், சஸ்பெண்ட் பண்ணாங்க. அந்த ஆள் திரும்ப என்ன தெரியுமா, ரிட்டையர் ஆன பிறகு ஜனசங்கத்தில் எம்எல்ஏ ஆனார், எம்பி ஆனார். இப்படி நான் ஒரு பெரிய லிஸ்ட்டே வச்சுருக்கேன். இப்போ உங்களுக்கு டைம் இருந்தால் நான் அதை சொல்லுவேன். இதெல்லாம் சம்பல் மசூதி, ஞானவாபி மசூதி. ஒரு இந்தியா அரசமை நாடாளுமன்றம் ஒரு சட்டம் இயற்றுது, 1991 வழிபாட்டு தலங்கள் பாதுகாப்பு சட்டம்.
place of worship act,
S ஐயா, அயோத்தி பிரச்சனை மட்டும் கோர்ட்டில் இருக்குது, அதை தவிர மீதி எல்லாத்துக்கும் பொருந்தும். ஒரு நீதிபதி, தலைமை நீதிபதியாக இருந்த ஒருத்தர் சொல்கிறாரு, மாற்றத்துக்குத்தான் தடை இருக்குது, மாற்றம் செய்வதற்கு தான் தடை இருக்குது. 1947 இருந்தது எப்படியோ status கோவுக்கு தான் தடை இருக்குது, தோண்டி பார்க்கலாம்.
status quo
ஒரு மடையங்கூட சொல்ல மாட்டாங்க. ஒரு இந்தியாவினுடைய தலைமை நீதிபதி சொன்னார். அதனுடைய விளைவு என்னாச்சுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? எத்தனை உயிர்கள் பலியாச்சு? எவன் திருப்பி கொடுப்பான்? நான் என்ன கேட்குறேன் அப்படின்னு சொன்னால், இவர்கள் ஆடுகிற இந்த ஆட்டம் இருக்குல்ல, சரி இதோட நிறுத்தினாங்களா? நேற்று ஒருத்தர் போட்டிருக்கார், அபிராமி அம்மன் கோயில், அது என்ன
லிஸ்டே இருக்கு. ஒரு 20 கோயில் சொல்றாங்க.
திண்டுக்கல்ல அதை இடிச்சிட்டாங்க, கீழே கொண்டு வந்தாங்க, எந்த வரலாற்று ஆவணமும் இல்லை. நேற்று ஒரு ஆள் பெருமாள் பட்டியில் நான் இங்கே வச்சு தான் தீபம் கொளுத்துவேன். இவர் என்ன கேட்குறாரு, எப்பா யாருமே அப்ஜெக்ட் பண்ணல, இந்த இடத்துல தீபம் கொளுத்துனா என்ன கொளுத்துவீங்களா? நீங்கள் பொது இடம்னா எல்லா இடத்துலையும் கொளுத்துவீங்களா? அதுக்கு ஒரு டிசிப்ளின் கிடையாதா? அப்போ இவர்களுடைய நோக்கம் என்ன? இறை வழிபாடு இல்லை, இறை நம்பிக்கை இல்லை. அந்த நம்பிக்கைக்குள் ஒளிந்து கொண்டு கலகம் மூட்டுவது. தமிழ்நாடு இதுவரை இருக்கக்கூடிய அமைதியை, அந்த அமைதியை சீர்குலைப்பதற்கு GR Saminathan துணை போகிறார் என்று நான் கருதுகிறேன். நான் இதை சாதாரணமாக சொல்ல, நான் என்ன கேட்குறேன்னா, ஏன் ஒருத்தர் மேலே கண்டெம்ட்டு ஒரு சாதாரணமாக ஒரு பதில் சொல்கிறதுக்கு டைம் கொடுக்க மாட்டீங்களா? 5 நிமிஷத்தில் ஆஜராகணும். ராஜாவா? இது ஜனநாயக நாடு இல்லையா? நீதிபதிகள் அவர்களை விமர்சிக்கக்கூடாது என்று எல்லாரும் நினைக்கிற காரணத்தினாலேயே நீதிபதிகளுக்கு வானளாவிய அதிகாரம் இருக்கிறதா? அரசியல் சட்டம் அவர்களுக்கு எச்சி இலையில் விழுந்துக்கோ, அது என்னது, நானே கோயிலுக்குள்ளே போக முடியாது, நீ ஏன் போகிற? அது என்ன லாவண்யா விஷயத்தில் எவனையும் கேள்வி கேட்க மாட்டேன், சிபிஐக்கு கொடு, சிபிஐ மாற்றி சொன்ன பிறகு இவர் என்ன பண்ணுவார்? எல்லாருடைய மனதிலும் அதில் ஒரு சந்தேகத்தை விதைத்தாரா இல்லையா? நான் என்ன சொல்கிறேன்னா, GR Saminathan அவர்கள் இப்போது செய்து கொண்டிருப்பது சங் பரிவாரின் வேலையை அவர் ஒரு நீதிபதியாக, அதாவது பல நீதிபதிகள் சொல்கிறதுல நமக்கு மாற்றங்கள் இருக்குது, கருத்து வேறுபாடுகள் இருக்குது, அதல்ல பிரச்சனை. ஆனால் இவர் உள்நோக்கத்தோடு தான் இதை செயல்படுத்துகிறார் என்று நான் உறுதியாக சொல்ல விரும்புகிறேன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.